என்றும் 16 வயது மார்க்கண்டேயன் என்பவருக்கு வாழ்த்துவார்கள். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று மார்க்கண்டேயனை சொல்வார்கள். ஏன் மார்க்கண்டேயனை 16 வயதுடன் இணைத்து சொல்கிறார்கள் என்றால், மார்க்கண்டேயன் ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்தான். ஜாதகம் பார்த்த பொழுது மார்க்கண்டேயனுக்கு 16 வயதில் மரணம் நடக்கும் என்ற ஜாதக குறிப்பு. அதனால் மார்க்கண்டேயன் வீட்டில் உள்ளவர்கள் எப்பொழுதுமே கண்ணும் கருத்துமாக அவரை பார்த்து கொண்டார்கள். 16 வயதும் நெருங்கியது. வீட்டில் இருந்த தாய் தந்தையர்கள் எல்லோரும் வருத்தமுற்றார்கள், கலங்கினார்கள். இலங்கை வேந்தன் எப்படி கலங்கினானோ அதுபோல அவனுடைய பெற்றோர்கள் கலங்கினார்கள். மார்க்கண்டேயன் 16 வயதில் இறந்து விடுவான் என்று. ஆனால் யாரோ ஒருவர் அவரிடம் சொன்னார், யமன் வந்து கரெக்டாக சரியான 16வது வயதில் அவர் கழுத்தில் சுருக்கு கயிறை போட்டு இழுத்து கொன்று விடுவார்கள் என்பதுதான். உடனே மார்க்கண்டேயனுக்கு ஒரு உசிதம், ஒரு புத்தி ஏற்பட்டது. அது என்னவென்றால், சிவலிங்கத்தை நாம் கட்டித் தழுவி விடுவோம், இந்த பாசக்கயிறு சிவலிங்கத்தையும் சேர்த்து விடும் என்று. அதுபோலவே மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை அந்த 16 வயது வந்தவுடன் சிவலிங்கத்தை கட்டுப்பிடித்தார். யமனும் பாசக்கயிறை கொண்டு வந்து காதில் கழுத்தில் போடும் பொழுது அந்த சிவலிங்கத்தையும் இணைத்து அது சுருக்கி இழுத்தது. இதை கண்டு வெகுண்ட சிவபெருமான் தன்னுடைய சூலாயுதத்தால் யமனை கொன்றார். இவனுக்கு தீர்க்காயுசாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி சிவபெருமான் மறைந்தார். இதெல்லாம் மார்க்கண்டேய புராணம் என்பதில் இருக்கிறது. இதை நான் பல வருடங்களுக்கு முன்பே இதை நான் படித்ததுண்டு. 18 புராணங்களில் இதுவும் ஒரு புராணம். அதாவது சிவன் மேல் பக்தி இருந்தால் எப்படி இந்த 63 நாயன்மார்களும் சிவன் மேல் பக்தி கொண்டு பாடல்களை அவர்கள் எழுதினார்களோ, அதுபோல மார்க்கண்டேயனும் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்ந்தார் என்பது மார்க்கண்டேய புராணத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி. அதனால்தான் இந்து மதத்தில் சிவன் கோயில்கள் அதிகமாக இருக்கிறது. அங்கே சிவலிங்கம் இருப்பார். உங்களுக்கு யாருக்காவது அதுபோல உயிருக்கு ஆபத்து வரும் என்று யாராவது ஜோதிடர்கள் சொன்னார், நீங்கள் உடனே சிவன் கோயிலுக்கு சென்று அந்த சிவலிங்கத்தை கட்டுப்பிடித்து விடுங்கள், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் என்று சொல்லி அந்த புராண கதையையும் சொல்லி இந்த காணொளியை இறுதி செய்கிறேன். இந்த நாள், இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.